அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பனிரெண்டு துலா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அப்பதான் உங்களுடைய நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் நல்ல ஒரு ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக உங்களுக்கு இருக்கலாம். கடினமான சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இறை வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். நீங்கள் சவாலான சூழ்நிலைகளையும் சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதம் காணப்படலாம். நல்லுறவு பராமரிக்க நீங்கள் பொறுமையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக காணப்படாது. தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிப்பு ஏற்படலாம். மேலும் காரம் மற்றும் இனிப்பு உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நீங்கள் பணிகளை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று உங்களுடைய குடும்பத்தில் நடக்கவிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சி பற்றி துணையுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக இருக்க போகிறது. சேமிப்பு நிலை சிறப்பானதாக இருக்கும். இதனால் நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளமான நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். இன்று பல முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். முயற்சிகளுக்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் அமைதி காணப்படும். உடன் பிறந்தோர் மற்றும் குடும்பத்தின் பிற உறுப்பினர்களிடத்தில் நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. சிறந்த சேமிப்பை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. ஆரோக்கியமான வாழ்விற்கான சூழ்நிலை காணப்படும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக உங்களுடைய கவனத்தை திசை திருப்புங்கள். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. இன்றைய சூழ்நிலையை நீங்கள் அமைதியாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை நீங்கள் சேவை மனப்பான்மையோடு பணிபுரிவதால் உங்களுடைய முன் முன்ஜாக்கிரதை உணர்வு உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். என்றாலும் நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொண்டு தவறுகளை குறைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நல்லுறவு பராமரிப்பதில் சற்று கடினம் காணப்படலாம். சிறந்த அணுகுமுறை மூலமாக சிறந்த குடும்ப மதிப்பை பெற முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமானதாக காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவழிக்கக்கூடிய பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று சில பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக அமையாது. குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடத்தில் மோதல் காணப்படலாம். உங்களது துணையுடன் பழகும் போது அமைதியை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் செலவுகளை தவிர்க்க இயலாது. கவனத்தோடு செலவு செய்வது மிகவும் சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மிதமானதாக காணப்படுகிறது. கண் பரிசோதனை மேற்கொள்வது சிறப்பானது. கடினமாக உழைப்பதன் காரணமாக எளிதில் சோர்வடைவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமையப் போகிறது. நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களிடத்தில் நட்பை பெறுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று திருப்திகரமான பலன்களை நீங்கள் காண முடியும். பணியிடத்தில் மேல் அதிகாரிகளால் பாராட்டப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பை வெளிப்படுத்த இது உகந்த நாளாக அமைகிறது. நீங்கள் உங்களது துணையிடத்தில் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. நீங்கள் சிறிய பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களிடம் இன்று தைரியம் மற்றும் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று நீங்கள் எழக்கூடிய எந்த சூழ்நிலையும் சந்திக்கக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய பணிக்காக நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான சொல்லிலும் செயலிலும் இனிமையான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் மதிப்பை உயர்த்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். நீங்கள் சிறிது பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விவேகத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதிகமாக யோசிப்பதை தவிர்க்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் உங்களுடைய செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலின் நடவடிக்கைகளை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய துணையுடனான உறவு நல்லுறவாக இருக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய போதிய அளவு பணம் காணப்படாது. இன்று கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக காணப்படலாம். இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. நீங்கள் பணி மாற்றத்தை விரும்புவீர்கள். இதனால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்ப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதலான தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பதாக உணர்வீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை முன்னேற்றகரமான பலனுக்கு சாத்தியம் காணப்படுகிறது. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நண்பருடைய திருமண வைபவத்தில் கலந்து கொள்வதன் மூலமாக இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்க போகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயர்வதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக எதிர்பார்ப்புடன் இருக்காதீர்கள். இன்று சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதும் பொது விழாக்களில் கலந்து கொள்வதும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும்.
பணியை பொறுத்தவரை இன்று முறையாக திட்டமிட்டு பணியாற்ற இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் கிடையாது. துணையிடத்தில் தேவையில்லாத சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணத்தை வீணாக்குவீர்கள். பணத்தை சேமிக்க இயலாது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியம் இன்று குறித்து கவலைப்படுவீர்கள். அவரை குணப்படுத்த நீங்கள் அதிக செலவு செய்ய நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். இன்று அமைதி தேவையெனில் தைரியம், உறுதி மற்றும் நம்பிக்கை அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் நீங்கள் மும்முரமாக காணப்படுவீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லுறவு பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய பணத்தில் அதிக கவனம் தேவை. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக செரிமானம் மற்றும் தலைவலி பிரச்சனை காணப்படலாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.